ஹலோ பவித்ராவா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அங்கே இப்போ பிச்செல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இங்கே ரொம்ப டல்லுமா. ஆமாம் ஆமாம், நான் வெயில் தாங்க முடியல பார்த்துக்க, பிச்சை எடுக்க முடியல. நம்ம ஏசிலே வேற வீட்டில் உட்காந்து பழகிட்டோம் பத்தியா, அதனால ஒரு ஒரு 2 வாரத்துக்கு லீவ் விட்ருக்கேன். பேசாமல் கேரளா சைடு போகலான்னு பார்க்கேன். கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும், பிச்சை எடுக்க வசதியாக இருக்கும். நம்ம ஊர் பக்கம் வெயில் தாங்க முடியலம்மா. நம்ம கூட்டத்தில் ஒரு 3 பேர் கிடப்பளவுல, நமிதா, நயன்தாரா, த்ரிஷா, அவ்வளோ எப்படி இருக்காளவோ? பிச்சைக்கு ஒழுங்கா போகிறாளவுளா? ஆ சரி சரிம்மா, ஒழுங்கா தொழிலுக்கு வர சொல்லு. ஆமாம், கொஞ்சம் காசு பணம் பார்த்ததும் முடங்கி உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், வேலை நடக்காது. ஆனால் எப்பவும் ஒரு பாலிசி வச்சுக்கிடணுமா, சின்ன பிள்ளைகளோட மட்டும் பிச்சை எடுக்க கூட்டு போயிடவே கூடாதுமா. பச்சை குழந்தையெல்லாம் காமிச்சு காமிச்சு துட்டு வாங்க உழவு தெரியுமா? அந்த மாதிரி அளவில் பார்த்தா அந்த இடத்துல அடித்து விரட்டிடணும். அது ரொம்ப தப்புமா. நம்ம வந்து நம்மளுடைய சந்தோஷத்துக்காக பச்சை பிள்ளைய கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆமாம் ஆமாம், தனியாக போகணும், கையை கால ஒரு கெட்ட கிட்ட போட்டுட்டு நின்னாலும் பிரச்சனை கிடையாதுமா. ஆனால் அந்த பிள்ளைகள மட்டும் கொண்டு போய் பிச்சை எடுத்துடக்கூடாதுன்னு. அப்படி நம்ம குரூப்பில் யாரும் பண்ணான்னு வச்சுக்கோயேன், அங்கே செவிட்டு வாக்கில் ஒரு அடி அடித்து பெடதில் அடித்து விரட்டிடு. ஆமாம், உன்னையே நம்பி தான் விட்டுருக்கேன். ஆ சரி சரி, இப்போ லோக்கலில் பிச்சை எடுக்கலாமா? ஆமாம், நான் பிச்சை நம்மள கேரளா போனோம், அது முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே எங்கிட்ட தூரமாக போகணும் பார்த்துக்கிட்டு. ஆமாம், போன மாதம் நாமக்கலுக்கு போயிருந்தோமா பிச்சை எடுக்க. பிச்சை தட்டில் பூரா பயவுலையிலும் முட்டையை கொண்டு போடுதுவோ. அங்கே முட்டை கொஞ்சம் விலை கம்மியாம இதுக்கு காசு பணம் கொடுத்தா என்னம்மா குறைஞ்ச பெருவாளுவோ. இப்போ ஆளாளுக்கு துட்டுல துட்டுல ஜிபேங்க அழுவோ, ஸ்கேனரையும் தூக்கிட்டு தான் அலைவேன். ம் சரிம்மா, என் மொவ வரான்னு நினைக்கேன், சத்தம் கேக்கு. ஆ சரி சரி, காக்கா எதுவும் கிடச்சதுன்னா ஒரு 4-5 கொடுத்து விடுமா. ஆமாம் பவித்ரா, அக்கா டெய்லி ஒரு காக்கா சூப்பு குடிப்பேம்மா, நெஞ்சுக்கு நல்லது. சூப்பு குடிக்கலன்னா காக்காவுக்கு நல்லது. சரிம்மா வச்சிரு. இந்த ஐபோனில் காதில் வச்சது ஏதோ அமுங்கிட்டு அடக்கு. அப்புறம் வந்து ரிப்பேர் கிப்பேர் ஆகிட்டு தான் சர்வீஸ் பண்ணதுக்கே பெரிய அமௌண்ட்டாக கேட்கணுவோ. ஆ சரி வச்சிரு வச்சிரு. பட்டன் போனாமா, பட்டன் போன வச்சா எங்கம்மா நம்மள மதிக்காளுவோ. ஆமாம் ஆமாம், நம்ம இதை எடுத்தாச்சு பத்துக்க. ஆ சரி வைக்கேன். என்னம்மா இருளாயி, இன்னைக்கு அம்மா மாதிரியே ட்ரெஸ் போட்டு ஒரே மாதிரி நிற்க, அக்கா தங்கச்சி மாதிரி இருப்போம். இப்படி என்ன பேசிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போற, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி கிடக்க, ஏன் அழுதுட்டு நிற்க? அம்மா, மாரி அத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுமே. மாரி அத்தனா எவன்டி? எம்மா மூக்கத்தொய்க்கு மாவேன், மூத்த மாவேன். மூக்கத்தொய் காதத்தொய்னு என்ன அது, அவட்ட பேசாதன்னு சொன்னோம்ல. அம்மா நல்ல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன மாரியத்தான் சொரியத்தான் அலைஞ்சிக்கிட்டு கிடக்க? தூரம் ஓடிரு, நானே எரிச்சல் இருக்கேன். பாவம் மூக்கத்தோய், ஆஸ்பத்திரி பீஸ் கிட்ட கூட காசு இல்லாம நிக்காவோ. எம்பிட்டு பண்ணாச்சு? இன்னைக்கு பீஸ் 12,000 கேட்டானம்மா, எத்தனை நாளைக்குன்னு தெரியல. 12,000மா? வெறும் பிச்சை காசு. நான் இரு வாரேன். நல்ல இடத்துல பிடிச்சு கொடுக்கலான்னு பார்த்தா இவ அந்த மாறி சொரின்னு சொரிஞ்சுக்கிட்டு தெரிய போறா. பாவம் இந்த காக்கா, எத்தனை வாட்டி தான் அந்த காக்காவெல்லாம் விரட்டி விரட்டி விடுறது. எங்க அம்மைக்கு இதே வேலையா போச்சு. ஓடுங்க எல்லாரும், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, வேகமா ஓடுங்க, வேகமா ஓடுங்க.
எப்பாடி எல்லாம் ஓடிருச்சு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லா காக்காவும் ஓடிருச்சு. எப்ப என்ன கணம் எட்டிர்லாயி, இதுல ஒரு 1 லட்சம் சில்லறை வச்சிருக்க பத்துக்க. கரெக்டா எண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் கூட தான் இருக்கும். 1,02,000 இல்லை 1,03,000ன்னு இருக்கும். இதை கொண்டு போய் கொடு. கொடுத்து ஆஸ்பத்திரி செலவை பார்க்க சொல்லு. எம்மா இதெல்லாம் அவங்க வாங்கவே மாட்டாவோம்மா. நான் கொடுக்கறதையும் வாங்கலைன்னா அவங்க கடைசியில் தெருவில் பிச்சை தான் எடுக்கணும். ஒரு அவசரத்துக்கு கொடுக்கறத வாங்க மாட்டாவளோ? கொண்டு போ. எம்மா மூக்கத்தை சும்மாவே எம்மளை எரிஞ்சு எரிஞ்சு விழுதாவோ. அவங்க மாரியத்தான் கல்யாணத்தையும் நிறுத்திட்டாவோ. நீயே கொண்டு போய் கொடுத்துருமே. உதவி பண்றதே பெருசு. இதில் நம்ம தூக்கிட்டு சுமக்கணுமா? ஒரு ஆட்டோ பிடிச்சி அதை கொண்டுட்டு ஆட்டோவில் போகிறதுக்கு 250 ரூபா கேட்பான். 250 ரூபா சும்மாயா வருது? 4-5 மணி நேரம் நின்று பாடுபட்டால் தான் கிடைக்கும். ஏம்மா கொடுத்துருமா நீயே. ஆனா கண்டிப்பா இந்த வாங்க மாட்டாவோ. வாங்குதுல என்னென்னு ஒளிஞ்சு போகுது. கொடுக்கறது நம்ம கடமை. ஆபத்துக்கு பாவம் பார்த்து கொண்டு போய் கொடுக்கேன். வாங்கினா வாங்குதாவ, இல்லைன்னா அந்த ஆஸ்பத்திரியில் அந்த உருண்டை மண்டை டாக்டர் தானே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் அடிச்சு வெளியே பத்துவான். பாவமா மூக்கத்தை எப்படி பேசாத. ஆமா, மூக்கத்தைக்கு கொஞ்ச நாளா மெண்டல் பிடிச்சு அலையுது. என்னென்னு ஒளிஞ்சு போகுது. நான் இப்போ உடனே போக முடியாது. ஒரு 10 மணிக்கு பியூட்டி பார்லர் போக வேண்டியது இருக்கு. மூஞ்சி ரொம்ப வெயில நின்று கருத்து போச்சு. அது ஒரு ஏதோ போடுவாளாம் முறையில போட்டு ராவி விட்டு காய விடுவாளாம். அது ஒரு 1 மணி நேரம் ஆகுமா? அதை முடிச்சிட்டு போறேன். பீஸ் சாயந்தரத்துக்குள்ள கட்டினா போதும்ல? ஆ போதும்மா. சரி சரி, பியூட்டி பார்லர் போயிட்டு அதுக்கப்புறமா போறேன். என்ன இது, ஆஃபீஸ்ல ஒருத்தரையும் காணும். ரேகா, மாரி இவங்கெல்லாம் எங்க போயிச்சாங்கோ? ஏன்னா இது ஒரே ஒரு மொட்டை மட்டும் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்குதோ. ஹே விஜய், ஆஃபீஸ்ல யாரையுமே காணோம்.
Good morning madam. Madam, மாரிக்கு ஆக்சிடெண்ட் ஆயிட்டு, அதனால மாரியால் வர முடியாது. ரேகா வந்து ஏற்கனவே வேற கல்யாணம் பேசியிருந்தது. இப்போ கல்யாணம் வேற நின்று போச்சு. அதனால கொஞ்சம் அவ ஒரு டல்லாக இருக்கா.
என்ன சொல்ற, மாரிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? Oh my God.
ஆமாம் மேடம், மாரியும் ரேகாவும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவன் கல்யாண கார்டு கொடுக்க போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆனதுனால அவங்க அம்மா வந்து அபசகுனமாக நினச்சி வேண்டாங்க.
What nonsense. Okay, எந்த ஹாஸ்பிட்டல்?
உருண்டமண்ட ஹாஸ்பிட்டல்.
ஓகே ஓகே, நான் போயிட்டு பார்த்துட்டு வர்றேன்.
ஆ சரி மேடம்.
ஒரு ஆளா இருந்து ஆஃபீஸ் பார்த்துக்க ரொம்ப கஷ்டம். டெம்பரவரியா ஒரு 2-3 ஸ்டாஃப் எடுத்து போடுங்க.
ஆ சரி மேடம்.
ஒரு காலத்துல இந்த ஆஃபீஸ் எவ்வளோ சூப்பரா இருந்துச்சோ, இப்போ டல் அடிச்சு கிடக்கும். ஈ அடிக்க கூட ஆள் இல்லை.
எம்ம நேற்று ராத்திரி சரியான உறக்கம். இந்த பணத்திலே படுத்து உறங்கியாச்சு. ஒரே குத்திட்டு நடந்தது. அந்த பானுமதி எப்படி நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா அவள் விருப்பப்பட்டு கொடுத்தா, ஏதாவது புருஷனை ஏமாத்தின பணம், அதனால அவட்ட இருந்து நம்ம ஈஸியாக தப்பிச்சிடலாம். இப்போ எங்கே போவேன்னு ராத்திரி பூரா ரோசனை பண்ணினேன். பேசாமல் பானுமதி ஊருக்கே போயிடுவோம். அங்கே போய் நல்ல அந்த ஊரில் நிறைய ஏமாளியும் இருக்காவோ, நல்லா ஏமாற்றி பிழைக்கலாம். ட்ரெயின் இப்போ எப்படியும் ஒரு 10 மணிக்கு ஒரு ட்ரெயின் போகும். இந்த மூட்டையோடு ஏறி ஒரு கக்கூஸ் பக்கத்தில் உட்காந்துட்டே போயிட்டு வந்துடலாம். ஆமாம், அங்கே போய் ஏதாட்டும் இடத்த கிடத்த வாங்கி போட்டு அதில் நல்ல துட்டெல்லாம் குழி தோண்டி புதைச்சிருவோம். நேரம் ஆயிட்டு அப்போ நேரத்தோடி போவோம் ட்ரெயினில்.
பிச்சைக்கார பையில இந்த ஊருக்கு எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா? ஊட்டி என்னைய போட்டின்ட்டு.
ஊட்டி என்ன பண்ணும் நீங்க ஏமாந்ததுக்கு?
குவாட்டர் வாங்கலான்னு என்ன ஆசையா வந்தேன், இருக்கிறதெல்லாம் இழந்துட்டு நிக்கேன்.
1 கோடி இருக்குன்னீங்களா, அதை வச்சுதான் அழகா வாழலாமே. அப்புறம் ஏன் பஞ்சப்பாட்டு பாடுதீங்க?
எனக்கு சரியான கணக்கு வழக்கு தெரியாதுல. என் பெருசண்ட இருந்து பிடுங்கினதுல 35 போயிட்டு அப்புறம் ஒரு வீடு ஒண்ணு வாங்கிட்டேன். எனக்கு எம்பிட்டு கிடக்குனே தெரியல.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்களா எலிஃபண்ட் மேடம்?
என்ன பிச்சைக்கார பையில?
நீங்க ரொம்ப பேராசைப்படுதீங்க, அதனாலதான் உங்களுக்கு நஷ்டம் நஷ்டமா வருது.
ஆமா, இவனுக்கு எல்லாம் 5-6 தெரியும். வாண்ட போய் பேச நம்பர் ஆறுதல் கவுண்டி. நல்ல வேலை ஊர்க்காரியிடெல்லாம் குவாட்டல் வாங்க போறேன்னு சொல்லல, இல்லைன்னா அவ்வளவு பூரா கிண்டல் அடிப்பாளுவோ.
ட்ரெயின் மேலே அசால்ட்டு வருவா அந்த ஜான்சி ராணி. ஓடுத ட்ரெயின் எல்லாம் என்ன பார்த்து நடுங்கும்ல, அப்படி வருவா இவா. ஜான்சி ராணினா சும்மாவா? இந்த ட்ரெயின் அந்த பானுமதி ஊருக்கு தான் போகுது. பேசாமல் அங்கிட்டு போய் செட்டில் ஆயிட வேண்டியதான். ஆமாம் ஆமாம், அவள் என்னத்தை பிடிங்கிருவா. ஜிம்பளக்கடி ஜங்கா, நான் தான் ஊருக்கே கிங்கு. இந்த ட்ரெயினில் ஏறி போயிடுவோம்ப்பா. சூப்பராக இருக்குது. கக்கூஸ் ஓரம் சரியான இடம் இருக்குது.
எலிஃபண்ட் மேடம், நமக்கு சூப்பரான இடம் கிடைச்சிட்டு கக்கூஸ் கிட்டே போக வேண்டாம்.
அடுத்தவன் சீட்ல உட்காந்துருக்கோம், எப்பனாலும் இறக்கி விடுவானுவோ.
ஆள் வந்தா கீழே உட்காந்துருவோம். டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், 2 டிக்கெட் தாங்க.
ஐயோ, எஸ்டிஆர் வந்துட்டாரே.
இவர் எஸ்டிஆர் கிடையாது, டிடிஆர். டிக்கெட்டை காட்டு. சார், டிக்கெட் எடுக்க மறந்துட்டோம். டிக்கெட் நீங்க இப்ப தாங்க. ஃபைன் எவ்வளோ தெரியுமா? 5000 ரூபா. Sir, I am a beggar. பின்னாடி இருக்கிறவங்க என்னோட ஃப்ரெண்டு, அப்ப அவங்களும் பெக்கர் தான்.
எஸ்டிஆர் ஐயா, நீங்க தூக்கி போட்டு மிதிச்சாலும் கையில 10 பைசா கிடையாது. இறக்கி விடனா இறக்கி விடுங்க, இல்லைன்னா செயிலையாட்டு பிடிச்சு போட்டானா போட்டுடுங்க, இல்லைன்னா வேற எங்கேயாட்டும் விடுங்க. வண்டியை நாங்க வந்த இடத்துக்கே திருப்பி விட்டுருங்க.
போங்க ரெண்டு பேரும் கக்கூஸ் பக்கத்துல.
ரொம்ப நல்லதுங்க ஐயா.
வாங்க எலிஃபண்ட் மேடம்,
கையை கையை தூக்கிட்டு வராத, ஓடி இருப்பதுக்கு என்னமோ பொண்டாட்டி மாதிரி கை கொடுத்துட்டு கிடக்கான்.
சீக்கிரம் ஓடுங்க.
இந்த எஸ்டிஆர் ஏன் இந்த வரத்துக்கு வாரான்? இவனையும் யார்ட்டையும் துட்டு கொடுத்து ஏமாந்து நிக்கணும்.
டீசெண்டா இருந்துட்டு வித்தவுட் டிக்கெட். அடுத்து அங்க யாரு?
எப்பா என்ன கூட்டம், லோக்கல் ட்ரெயின் மாதிரிலாம் இருக்கு பார்க்க. தினமும் இம்பிட்டு ஜனம் எந்த ஊருக்கு தான் போவோமோமா? நம்மளாட்டம் அங்கங்கே திருட போகிறோம், இவங்களுக்கு என்ன? எவனாவது மேலே இருக்கிற என்னை எழுப்பி விட்டீங்கன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. ஆமாம், காதை அறுத்து விட்ருவேன், யாரும் எழுப்பக்கூடாது. ஆமாம், மூட்டை மேலே மண்டையை வச்சு நான் பாட்டுக்கு உறங்க போகிறேன்.
ஏப்பா எம்பிட்டு கூட்டம், ஒரே நாத்தமா அடிக்க. இந்த கூட்டத்துல எப்படி உட்கார? எதுவும் ஏசி கோச்சு ஏசி பஸ் கிடைக்குமா?
உங்க காசெல்லாம் நீங்க நாசம் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும் எலிஃபண்ட் மேடம். வழியே இல்லை, போய் உட்காருங்க.
இவன் வேற ரொம்ப தத்துவம் பேசி சாவடிக்கான்.
ஏம்மா யாரும்மா எருமை மாதிரி மிதிக்க?
சாரி கட்டம் போட்ட சட்டை ஐயா, பிச்சைக்கார வாழ. எப்பண்டா காலையில ஆகும் இருக்கு, அப்பதானே ஊர் போய் சேர முடியும்.
எல்லா இடத்துலயும் வாழ பழகிக்கோங்க எலிஃபண்ட் மேடம். ஆமா, இல்ல சொகுசா தான் வாழவேன்னா நீங்க பணத்தை சேவ் பண்ணிருக்கணும்.
சரி ரொம்ப தாளிக்காதப்போ.
தூங்குங்க தூங்குங்க.